Blakmail படம் உண்மையிலேயே சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு அருமையான படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா ஏன் அந்த படத்துக்குலாம் ப்ரொமோஷன் பண்ணல? டேரக்டருக்கு வந்து இந்த படம் ஓடும்னு தெரியலையா? இந்த ஜி பிரகாஷ்க்கு இந்த படம் ஓடும்ன்ற நம்பிக்கை இல்லையா? ப்ரொடியூசருக்கு வந்து நம்பிக்கை இல்லையா? ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே சொல்றேன், 2 மணி நேரம் மக்களை கட்டி போட்டு ஒரு அருமையான என்கேஜ் பண்ண சூப்பரான படம். ஒரே ஒரு குழந்தை கடத்துறாங்க, அது யார் கடத்துனா, எது கடத்துனா, ஏன் கடத்துனாங்கிறது அந்த படத்துடைய கதை. இதுல வந்து நடிச்சவங்க யாரா கேட்டீங்கன்னா ஜிவி பிரகாஷ், ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி, லிங்கா, ரமேஷ் திலக், இந்த 6 பேருமே கடத்தின மாதிரியே காமிக்கிறாங்க. அதுதான் படத்துடைய பெரிய பிளஸ் பாயிண்டா போச்சு. படம் ஃபுல்லா என்கேஜ். ஒரு படத்துல வந்து ட்விஸ்ட் இருக்கலாம், ஆனா ட்விஸ்டே படமா எடுத்து வச்சிருக்காரு இந்த டைரக்டர். உண்மையிலே இரவுக்கு ஆயிரம் கண்கள் இதுக்கு முன்னாடி பண்ண அந்த படம், அந்த படத்துக்கு ஈக்குவலா அந்த படத்தை பண்ணியிருக்காரு. இனிமே சஸ்பென்ஸ் த்ரில்லர்னா மாறன் சார் தான் சொல்லணும். ஜெயிச்சிட்ட மாறா அப்படிதான் நம்ம சொல்ல தோணுது. அருமையான படம். மியூசிக்லாம் சாம்சியஸ் வாழ்ந்திருக்காப்ல. 1 கோடி ரூபா கேட்டாங்கன்னு சொல்லி ஏதோ பிரச்சனை வந்துச்சு. தாராளமா 1 கோடி ரூபா கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியை கொண்டாந்துருக்காப்ல. எப்பவுமே சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்துக்கு வந்து வரவேற்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கு மியூசிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அந்த மியூசிக் வந்து தரமா கொடுத்துருக்காரு. ஹீரோயின் போர்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியா யூஸ் பண்ணிட்டாங்க. தேஜாஸ்வினியை நல்லா ஆக்ட் பண்ணிருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. மற்றபடி படம் அருமையான படம். இந்த வீக்கெண்டுக்கு கண்டிப்பா ரெஃபர் பண்ணி போகலாம். சூப்பரான படமா இருந்துச்சு.
ஓகே.
வணக்கம், பிளாக் மெயில் படம் பார்த்தீங்க, படம் எப்படி பார்த்தீங்க?
படம் வந்து சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து நேற்றே வந்து பிளாக் மெயில் வந்து டிக்கெட் வந்து ஆக்சுவலா ஸ்டோரி போட்டு வச்சிருந்தேன், ஜி பிரகாஷ் டேக் பண்ணி. அவங்க வந்து அது வந்து ரீடேக் பண்ணியிருந்தாங்க. அதுவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நேற்று நைட்டு காலையில வந்து அதுவே ஒரு பூஸ்டா இருந்துச்சு. ஏன்னா காலையில சீக்கிரமா எழுந்துச்சு நம்ம படத்துக்கு போறோம் அப்படின்ற போது, சரி நம்ம ஸ்டாரே வந்து நமக்கு வந்து நோட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ காலையில வந்து வந்தோடனே படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே வந்து போரிங்கா இல்ல, எல்லா இடமும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சுத்தமா போரிங்காவே இல்ல. எல்லா சீனுமே ஜிவி ஃபேன் இல்ல, யார் வந்து யாரோட ஃபேனா இருந்தா அவங்க வந்து பார்த்தாலுமே படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபேனா இருந்தீங்கன்னா, ஒரு அஜித் விஜய் ஃபேனா இருந்தா கூட இந்த படத்துக்கு நீங்க கன்ஃபார்மா வரலாம். கன்ஃபார்மா ஒரு ஒன் டைம் பார்க்கலாம். ஒன் டைம்ல டூ டைம் த்ரீ டைம் எவ்வளோ வேணா பார்க்கலாம். தேட்டர்ல வந்து பாக்குற அளவுக்கு ஒர்த்தான படம் தான் இது.
ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கா?
நல்லா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா ரொம்ப ரியலா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப வந்து எமோஷனலா கனெக்ட் ஆச்சு பார்க்கும்போது. ஸோ ரெண்டு பேரும் ஆக்டிங்குமே ரியலா இருந்துச்சு ரொம்ப. அந்த குழந்தை ஆக்டிங்குமே வந்து நல்லா இருந்துச்சு.
படத்துல வந்து சாம் சிஎஸ் மியூசிக், அவரோட மியூசிக் நல்லா இருக்கு.
ஒரு லவ் சாங் வருது, அந்த சாங் நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு ஐட்டம் சாங் வருது, அதுவும் வந்து சூப்பரா இருந்துச்சு பார்க்க. அதுக்கப்புறமா நடுவுல வந்து ஜிவிக்கு வந்து ஒரு த்ரில்லிங்கா ஒரு சாங் போடுவாங்க, அந்த சாங்குமே நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்துல வந்து எந்த டபுள் மீனிங் டைலாக்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபுல்லா வந்து கன்ஃபார்மா ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே ஒரு ஃபேன் தான். ஸோ படம் வந்து அவருக்காக தான் வந்தேன். ஆனா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். எப்படி சொல்றேன்னா ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அப்புறம் ஜிபி வந்து கிங்ஸ்டன் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணாரு. அதுக்கப்புறமா பேச்சுலர் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணாரு. ஸோ ஒவ்வொரு படமே எக்ஸைட்மெண்டா இருக்கு, என்ன வந்து கொண்டு வர போறாருன்னு. ஏன்னா எல்லா படமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னரா இருக்கு. ஸோ வந்து பார்க்கும்போது நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, புதுசா இருக்கு பார்க்க. நான் நினைச்சிட்டு ஜிவி தான் வந்து மியூசிக் போடல, மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன். பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைச்சு வந்தேன். ஆனா பாட்டுமே நல்லா இருக்கு பார்க்க.
ஓகே, thanks. வேற வணக்கம் சார். பிளாக்மெயில் படம் பத்தி படம் எப்படி இருக்கு?
ஒரு ஆவரேஜ் த்ரில்லர் மூவி தான், பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஒரு படம் பார்த்து முடிச்ச ஃபீல் கொடுத்தனால செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பேஷன்ஸை சோதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே பொறுமையை சோதிச்சிட்டாங்க. செகண்ட் ஹாஃப்லாம் கிட்டத்தட்ட நம்மளே கூட போய் அந்த குழந்தைய காப்பாத்தி கூட்டு போய் விட்டு வந்துடலாம்ன்ற அளவுக்கு பொறுமையை சோதிச்சிட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான். த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேபி இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும்.
படத்தோட மேக்கிங் எல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா இருந்தது. த்ரில்லர் படத்துக்கான எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆக்டிங் வரும்போது ஜிவியை வந்துட்டு வேற விதமான படங்கள் ட்ரை பண்ணலாம், ஹீரோ பண்றது விட்டு மியூசிக் எல்லாம் பண்ணலாம். பட் இதுல தொடர்ந்து அவர் பண்ணும்போது இதே பேட்டர்ன் படம் பண்றதுனால அவங்களுக்கு அது ஒரு சலிப்பு வந்தது. மற்றபடி பர்ஃபார்மன்ஸ்லாம் மத்தவங்க பண்ணதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற ஆக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோருமே நல்லா இருந்தது.
ஜி பிரகாஷ், நம்ம ஸ்ரீகாந்த் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க.
எனக்கு ஸ்ரீகாந்தோட ஆக்டிங் ரொம்பவே நல்லா இருந்தது, பயங்கரமா பண்ணியிருந்தாரு. எனக்கு ஜிவி ஏதாவது சொல்றேன், ஜி தொடர்ந்து ஒரு லாஸ்ட் ஒரு 10 படம் எடுத்தீங்கன்னா ஒரு 8 படம் இந்த மாதிரி டார்க் ஷேட் பேட்டர்ன் தான் இருக்கும். So அதை தவிர்த்துட்டு வேற மாதிரி படங்கள் பண்ணலாம், இல்லைன்னா கண்டினியூஸா மியூசிக் மட்டுமே பண்ணலாம்.
மியூசிக் வந்து சாம்சி பண்ணிருக்காங்க.
ஆமா, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லா இருந்தது. அதெல்லாம் நல்லா இருந்தது, குறையெல்லாம் சொல்ல வேணாம், சூப்பரா இருந்தது.
லவ் எல்லாம் நல்லா.
அதெல்லாம் லவ்வே இல்ல ப்ரோ. படம் ஆரம்பிச்சது இந்த வரைக்கும் பிளாக் மெயில் பண்ணிட்டே இருப்பாங்க. அதான் அது அதே பேட்டர்ன் தான். மற்றபடி மற்ற இதுக்கும் பெருசா அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
ஓகே தான், ஆவரேஜான மூவி தான்.
ஃபேமிலியோட படம் தான்.
பார்க்கலாம். ஆனா த்ரில்லர் ஃபேன்ஸ் தான் பிடிக்கும்.
ஓகே.
பிளாக் மெயில் அந்த படம் தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையா இருக்கு. ஜிவி பிரகாஷ் அவர்கள் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அப்புறம் பிந்து மாதவி, அப்புறம் தேஜா, ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜிவி பிரகாஷோட படம் இந்த படம் தான் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் கம்பேக். அதே மாதிரி படத்துல மியூசிக் சாம் சிஎஸ் நல்லா அருமையா தர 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 தரன்னு போட்டு கலக்கியிருக்காரு. இந்த மாதிரி படங்கள் தயாரித்த இந்த மாதிரி தரமான படங்கள் தயாரித்த அமுல்ராஜ் சார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இயக்குனர் மாறன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மாறா நீ ஜெயிச்சிட்ட மாறா, மாறா நீ ஜெயிச்சிட்ட மாறா, மாறா நீ ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான படத்தை கொடுத்துருக்கீங்க. அப்புறம் இன்னொரு எனக்கு ஒரு கேள்வி, இப்ப சமீபத்துல வர படங்கள்லாம் பாத்தீங்கன்னா 400 கோடி 500 கோடி செலவு பண்ணி எடுத்துட்டு 1000 கோடி அடிக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. இந்த பிளாக் மெயில் மாதிரி படம் 5 கோடி 10 கோடியில எடுத்துட்டு 3 மடங்கு 4 மடங்கு சம்பாதிக்கிற மாதிரி இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு வசூல் கொடுக்கும். அதனால நீங்க தெலுங்குல இருந்து ஒரு நடிகர், மலையாளத்துல இருந்து ஒரு நடிகர், ஹிந்தில இருந்து ஒரு நடிகர் அப்படி கூப்பிடாம தமிழ்ல உள்ள நடிகர்களை வச்சு நடிக்க வைங்க. புரியுதுங்களா? நல்லா ரெட்டிப்பு லாபத்தை பாருங்க. அந்த மாதிரி கதையை தேர்ந்தெடுங்க. சரிங்களா? இப்ப இந்த பிளாக் மெயில் படம் அருமையா இருக்கு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
வெத்து தனித்தது காலு டி நகர் சராசூர் வணக்கத்தை போடு.
10 தமிழ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா வந்து முக்கியத்துவம் வந்து ஒரு ஜப்பானீஸ் படத்துக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லா தேட்டர்லயும் ஷோ வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து இன்னைக்கு எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 2 ஷோ 3 ஷோன்னு சொல்லிட்டு ரோஹிணியில 7 ஷோ முதல் கொண்டு ஒரு வேறு லாங்குவேஜ் படத்துக்கு தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
கூட அப்ப பாத்துக்குங்க தமிழனோட நிலைமை என்ன அப்படின்றத பாத்துக்குங்க. நம்ம வந்து அடுத்த லாங்குவேஜுக்கு தான் முன்னுரிமை தரோம். மஞ்சுமல் பாய்ஸ் ஓ அப்படின்னுவீங்க, அப்புறம் கேஜிஎஃப் வாஹா அப்படின்னுவீங்க, ஆனா கூலி படத்தோன்னுவீங்க. ஏன் ஏன் இந்த மாதிரி?
படம் செம்மையா.
அதே மாதிரி இப்ப இன்னும் 2-3 படங்கள் எதுக்கு அந்த படத்தை நான் ஏன் ப்ரொமோஷன் பண்றேன்? நீங்க மஜா படம் தம்பி சொல்றாங்க பாரு, மஜா படம். அந்த மாதிரி ஊர்ல உலகத்துல உள்ளவனெல்லாம் நடிக்க வச்சுட்டு அவனுங்க எதுக்குமே வரதில்லை. நல்லா சம்பளத்தை கொடுத்து ஏசி ரூம் போட்டு கேரவான் போட்டு நல்லா பிளைட்டு போட்டு நல்லா ஜல்சாவா அவனை வைங்க. படம் பார்த்துட்டு மஜாவான படம் K K K K அதுதான் நடக்குது. சரிங்களா?
ஆளே இல்லைங்க.
தண்ணியில இருக்கும் மீன்,
நான் கூல் சுரேஷ் ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன்,
நான் கூல் சுரேஷ் ஃபேனு.
நான் கூல் சுரேஷோட ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன்,
நான் கூல் சுரேஷோட ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன்.
நான் கூல் சுரேஷோட ஃபேனு.
Okay okay.